சுரா கைடு TNPSC போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் TNPSC guide. எளிய முறையில் TNPSC தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
கோவை மேயர் கல்பனாவும் Tirunelveli மேயர் Saravanan உம் நேற்று பதவியை ராஜினாமா செய்தனர். உடல் நலம், குடும்ப சூழலை காரணமாக கூறியுள்ள இருவரின் ராஜினாமாவை மாநகராட்சி கமிஷனர்களும் உறுதி செய்தனர். இதுகுறித்து திமுக நிர்வாகிகள் கூறியதாவது: கோவை மாநகராட்சிக்கு முதல் பெண் மேயராக தேர்வு செய்யப்பட்டவர் கல்பனா. அரசியல் அனுபவம் இல்லாத அவர் கோவை பொறுப்பு அமைச்சராக செந்தில் பாலாஜி இருந்தபோது அவரது செல்வாக்கில் மேயரானார். மாமன்ற கூட்டங்களில் கவுன்சிலர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் கல்பனா தடுமாறினார். மாநகராட்சி டெண்டர்களுக்கு 3% கமிஷன் கேட்பதாக புகார் எழுந்தது. அமைச்சர்கள் நேரு, முத்துசாமி பஞ்சாயத்து செய்து பிரச்சனையை முடித்தனர். அதன் பிறகும் பிரச்சனை ஓயவில்லை. பொதுநிதியில் கோரப்படும் டெண்டர்களில் வேறு நபர்கள் தலையிடக்கூடாது. மண்டல அளவில் வார்டுகளுக்கு ஒதுக்கும் நிதி கோப்புகளையும் மன்றத்துக்கு கொண்டு வர வேண்டும். தனது கையெழுத்து இல்லாமல் ஒர்க் ஆர்டர் வழங்கக்கூடாது என அவர் காட்டிய கெடுபிடிகள் பெரும் பிரச்சனையாக வெடித்தன. இதே போன்ற பிரச்சனைகள்தான் Tirunelveli மேயர் Saravanan மீதும் எழுந்தது. இது தொடர்பாக தலைமைக்கு தொடர்ந்து புகார் அனுப்பி கொண்டிருந்த திமுக கவுன்சிலர்கள் ஒரு கட்டத்தில் மேயர் Saravanan மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தனர். அமைச்சர்கள் நேரு, தங்கம் தென்னரசு தலையிட்டு பிரச்சனையை முடித்து வைத்தனர். ஆனாலும் டெண்டர் விவகாரங்களில் யார் சொல்லியும் கேட்காமல் மேயர் தன்னிச்சையாக முடிவெடுத்து கமிஷன் பெறுவதோடு மொத்த கமிஷனையும் அவரே எடுத்து சென்று விடுவதாக லோக்கல் திமுக கவுன்சிலர்கள் வெளிப்படையாக பேட்டியளித்தனர். இந்த பிரச்சனைகளால் நெல்லை மாநகராட்சி நிர்வாகம் சரிவர செயல்படாமல் அடிப்படை பணிகள் கூட சரியாக நடக்கவில்லை என்று மேலிடத்துக்கு புகார்கள் சென்றன. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க முடிவெடுத்த முதல்வர் ஸ்டாலின் சர்ச்சையில் சிக்கிய மேயர்களை அழைத்து பேசினார். பதவியை ராஜினாமா செய்யும்படி அறிவுறுத்தியும் அவர்கள் ராஜினாமா செய்யவில்லை. இதனால் சம்பந்தப்பட்ட மேயர்களுக்கு உள்ளூர் நிர்வாகிகள் மூலம் திமுக தலைமை நெருக்கடி கொடுத்தது. இதையடுத்து கோவை மேயர் கல்பனா, Tirunelveli மேயர் Saravanan இருவரும் நேற்று ராஜினாமா செய்ததாகவும் அவர்கள் கூறினர்.